ஒரு காலத்தில் நாகைப்பட்டினத்தில் அதிபத்தர் என்ற ஒரு மீனவன் வாழ்ந்தார். அவன் தினமும் கடலில் சென்று மீன் பிடித்து தான் பிடித்ததில் சிறந்த ஒரு மீனை சிவலிங்கத்துக்கே சமர்ப்பிப்பார். ஒரு நாளில் அவருக்கு ஒரே ஒரு மீன் மட்டும் தான் கிடைத்தது. ஆனால் அதையும் அவர் தயக்கமின்றி சிவலிங்கத்துக்கு அர்ப்பணித்தார். அடுத்த நாள் வலை வீசியபோது அதிசயம்! பொன்னால் ஆன ஒரு மீன் பிடிந்தது. அதிபத்தர் பேராசை கொள்ளவில்லை. அந்த பொன் மீனையும் அவர் சிவலிங்கத்துக்கே சமர்ப்பித்தார். அந்த பக்தியைக் கண்டு சிவபெருமான் திருவுருவில் தோன்றி அதிபத்தருக்கு அருளும் ஆசிகளும் வழங்கினார். அதிபத்தர் நாயன்மார்களில் ஒருவர். ஆண்டுதோறும் ஆவணி ஆயில்யம் அன்று தங்க மீனை இறைவனுக்கு அர்ப்பணிக்கும் விழா நாகை மாவட்டம் காயரோகண சுவாமி கோவிலில் நடைபெறும். உண்மையான பக்தி பேராசையின்றி செய்வதே.